பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. யோபுவின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாய் விளங்குவேன் என்று சொல்லி அவர் தன்னை குறித்து சொல்லுகிறார். அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த வார்த்தை யோபு தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் சொல்லும் பொழுது அவருடைய சூழ்நிலை என்னவென்று சொன்னால், ஒன்றுமே இல்லாத சூழ்நிலை, எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலை, துக்கத்தினுடைய உச்சத்திலே, வேதனையின் உச்சத்தில் இருந்த சூழ்நிலையிலே ஒரு மனுஷன் சொல்லுகிறான், என் வாழ்க்கையில என்ன நடக்குது என்று சொல்லி எனக்கு தெரியல, இதெல்லாம் எதற்காக நடக்கிறது என்று சொல்லி எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு ஒன்று தெரியும், நான் போகும் வழி எப்படிப்பட்ட வழி என்று என் ஆண்டவருக்கு தெரியும், என்னை நடத்துகிறவருக்கு தெரியும். இந்த வேதனைகள், இந்த பாடுகள், இந்த உபத்திரவங்கள், இந்த இழப்புகள் எதற்காக வருகிறது, என்னை எதற்காக இந்த இழப்புகளின் வழியாக, வேதனையின் வழியாக நடத்துகிறார் என்பதை அவர் அறிந்திருக்கிறார். எனக்கு இன்னொன்றும் தெரியும், அவர் என்னை சோதித்துக் கொண்டிருக்கிறார், அவர் என்னை புடமிட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாய் விளங்குவேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கூட சில நேரத்துல ஏன் என்னுடைய வாழ்க்கையில உபத்திரவங்கள் வருகிறது, ஏன் என்னுடைய வாழ்க்கையில பாடுகள் வருகிறது, ஏன் என்னுடைய வாழ்க்கையில வேதனைகள் வருகிறது, எதற்காக கர்த்தர் இந்த வழியில் என்னை அனுமதிக்கிறார் என்று சொல்லி நமக்கு விளங்கவே விளங்காது, புரியவே புரியாது. எவ்வளவுதான் நாம் யோசித்தாலும், ஏன் ஏன் ஏன்னு சொல்லி நாம் யோசித்தாலும் ஜெபித்தாலும் அதற்கான பதில் வராது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனா இந்த காலை வேளையிலே நீங்கள் ஏன் என்ற கேள்வியோடு இருக்கிறீங்களா? ஏன் எனக்கு உபத்திரவம், ஏன் எனக்கு பாடுகள், ஏன் எனக்கு வேதனைகள், ஏன் எனக்கு இழப்புகள் என்றதான ஒரு கேள்வியோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, இந்த வார்த்தை உங்களுக்குரியது. கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை நடத்தி கொண்டிருக்கிறேன், உன்னை நடத்துகிற பாதை எனக்கு தெரியும், நான் உன்னை சோதித்துக் கொண்டிருக்கிறேன். எதற்காக என்று சொன்னால், உன்னை பொன்னாக, சொக்க தங்கமாய், உன்னை விலையேறப்பட்ட ஒரு பாத்திரமாய் உன்னை மாற்றுவதற்கு உன்னை இந்த உபத்திரவத்தின் பாதை வழியாய் நான் உன்னை நடத்தி கொண்டிருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தித்துக் கொண்டிருக்கிற உபத்திரவங்கள் தொடர்கதை ஆகாது, அது தொடராது, அது காலாகாலமாய் தொடர்வதில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். உன்னுடைய சோதனைகள் முடிகிற காலத்திற்குள்ளே நீ வந்திருக்கிறாய். உன்னை நான் சொக்க தங்கமாக நான் மாற்றி முடிக்கக்கூடியதான உன்னுடைய புடமிடுதல் சீக்கிரத்தில் முடிய போகிறது. நீ விலையேற பெற்ற ஒரு பாத்திரமாய் நீ மாறப்போகிறாய். நீ இழந்ததை திரும்ப நீ இரண்டத்தனையாய் பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்று சொல்லி கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களை பார்த்து சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிறார், நீ நடக்கிற வழி உனக்கு தெரியாது, உன்னை நடத்துகிற எனக்கு அது தெரியும். நான் உன்னை சரியான வழியில் நடத்துவேன், உன் உபத்திரவங்களை முடிய பண்ணுவேன், உன்னை விலையேற பெற்ற ஒரு பாத்திரமாய் உன்னை மாற்றுவேன் என்று சொல்லி கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். ஜெபிப்போமா?
இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியான ஜெபிக்கிறேன். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாய் விளங்குவேன் என்று சொல்லி ஆண்டவரே யோபு சொல்வது போல, ஒரு பொன் ஆண்டவரே மண்ணில் இருக்கிற வரைக்கும் ஆண்டவர் அது யாருக்குமே தெரியாது, அது யாருக்குமே பிரயோஜனப்படாது. நாங்களும் பாவம் என்னற ஆண்டவரே மண்ணில் இருக்கிற வரைக்கும் நாங்கள் யாருக்கும் பிரயோஜனப்பட மாட்டோம். ஆண்டவரே, நாங்கள் பொன்னாய் மாற வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் மண்ணிலிருந்து வெட்டி எடுக்கப்படணும். உபத்திரவத்தின் பாதையிலே ஆண்டவர் புடமிடுதல் பாதையிலே நாங்கள் நடக்கணும். அப்பொழுது மட்டும்தான் நாங்கள் பொன்னாய் மாற முடியும் என்று சொல்லி எங்களோடு பேசியிருக்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஏன் எனக்கு இந்த உபத்திரம், ஏன் எனக்கு இந்த பாடுகள் என்று சொல்லி ஆண்டவரே கேள்வியோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே இந்த வார்த்தையின் மூலமாய் நீ இன்று ஆறுதல் படுத்தி இருக்கிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். நான் உன்னை புடமிட்டுக் கொண்டிருக்கிறேன். உன் புடமிடுதல் முடிய போகிறது. நீ பொன்னாய் விலையேற பெற்ற ஒரு பாத்திரமாய் நீ மாறப்போகிறாய். உன் துக்க நாட்கள் முடிய போகிறேன்னு சொல்லி ஆண்டவரே நீர் பேசியிருக்கிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் சகோதர சகோதரின் வாழ்க்கையிலே காணப்படுகிற புடமிடுதலின் ஆண்டவரே வாழ்க்கை முடிந்து போவதாக ஆண்டவரே பா ஸ்தோத்திரம். ஆண்டவர் துக்க நாட்கள் முடிந்து போவதாக, வேதனையின் பாதை முடிந்து போவதாக ஆண்டவரே அவர்கள் இழந்தது எல்லாவற்றையும் திரும்ப ரெண்டத்தனையை பெற்றுக் கொள்ளுகிற ஆசீர்வாதத்தின் நாட்களும் உம்முடைய பிள்ளைகளுக்கு தந்தருளும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.